கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 இரண்டு வசனங்களை நாம் வாசிப்போம். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது இந்த சம்பவம் நம்ம ரொம்ப நன்றாகவே நமக்கு அறியும். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாள் வனாந்தரத்துல உபவாசமாய் இருந்த பொழுது சோதனைக்காரனோட சோதிக்கும்படிக்காக பரிசுத்த ஆவியானவர் கொண்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஒரு உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. பிசாசானவன் சொல்லுகிறான், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பமாக மாற்றிக்கொள் என்று சொல்லி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பதிலடி கொடுக்கிறார், மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி. பாருங்க பிரியமான தேவச்சனமே, பிசாசுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியும். அவர் தேவனுடைய குமார் என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவு அதுக்கு அவருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் அந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிக பசியுள்ளவராக இருக்கிறார். அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ஹாப்பிடைட், ரொம்ப ஹங்கரா இருந்தார், பிசிக்கலா ரொம்ப பசியா இருந்தார். நாம கூட பசியா இருக்கும்பொழுது பிரியமான தேவஜனம், யாராவது நம்ம இடத்துல பேசும்பொழுது நமக்கு கோபம் தான் வரும். யாராவது உரையாடும் பொழுது, ஏதாச்சும் வேலை சொல்லும் பொழுது, ஏதாச்சும் இப்படி செய் அப்படி செய் அப்படி சொல்லும் பொழுதும் கொலை பசியில இருக்கும் பொழுது நமக்கு ரொம்ப கோபம் வரும். அப்பேற்பட்ட ஒரு நிலைமையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காணப்படும் பொழுது அவர் ரொம்ப தெளிவாக பிசாசுக்கு பதிலடி கொடுக்கிறாரு. அதாவது என்னன்றாருனாக்கா, பாருங்க, பாரு பிசாசே, நான் என்னுடைய சொந்த சித்தத்தின்படி செய்ய நான் இந்த உலகத்திற்கு வரல, பிதாவாகிய தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படுகிறவனாக நான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறேன் என்று சொல்ல இந்த வசனத்துல சொல்லுகிற நாம ரொம்ப தெளிவாக பார்க்க முடியும் பிரியமான தேவஜனமே. ஏனென்று பார்க்கும் பொழுது, ஒருவேளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் 5 அப்பங்களை 2 மீன்களை வந்து திரளான ஜனங்களுக்கு அவர் பகிர்ந்து கொடுத்தாரு. மரித்து போன லாசரை அவர் எழுப்பினாரு. கானா ஊர்ல தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். இந்த காரியமெல்லாம் எம்மாத்திரம் அவருக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா பண்ணுவார். ஆனாலும் அவர் பிதாவுடைய சித்தத்தை செய்யும்படிக்காக தான், அதாவது மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல அவருடைய வார்த்தையினால பிழைப்பான் என்பது அவருடைய சத்தத்திற்கு சித்தத்திற்கு நான் கீழ்ப்படுகிறவன் என்ற ஒரு காரியத்தை அந்த இடத்துல நமக்கு ரொம்ப தெளிவாக புரிகிறது பிரியமான தேவஜனமே. எப்பொழுது நாம் தேவனுடைய சித்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுத்து வாழ்கிறோமோ 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல சொல்லப்பட்டது போல அவருடைய வார்த்தை அவர் தரையிலே போடாதபடிக்கு அவரே பாதுகாத்துக் கொள்வார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். ஆண்டவரே, என்னோட சொந்த சித்தத்தின்படி ஞானத்தின்படி இந்த உலகத்தில் நான் வாழாம உங்க சித்தத்திற்கு நான் கீழ்ப்படியவனாக இருக்கும் பொழுது பிசாசானவன் எப்பேற்பட்ட ஒரு சோதனை கொண்டு வந்தாலும் நம்மளால ரொம்ப சுலபமாக ஜெயிக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறாரு. அது நம்ம பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் நாம் இந்த வார்த்தைகள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.